நலமோடு வளசல் குறிப்புகள். ஹிப்னாட்டிசம்னா என்ன? படத்தில் பார்க்குற மாதிரி ஹிப்னாடைஸ் பண்ணி ஒருத்தவங்கள நம்ம கட்டுப்படுத்த முடியுமா? ஹிப்னோடைஸ் மூலியமாக என்ன யூஸ் இருக்குது? இந்த கேள்விகளுக்கான விடையை இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து கேளுங்க. முதல்ல ஹிப்னாட்டிசம்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்குவோம். நம்ம மனசை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வெளிமனம், அதாவது கான்சியஸ் மைண்ட், உள் மனம் சப்கான்சியஸ் மைண்டுன்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. சப்கான்ஷியஸ் மைண்ட் பார்த்தா நம்ம சின்ன வயசில் நம்மளுக்கு நடந்த ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் சேமித்து வ வச்சுக்கக்கூடியது தான் ஆழ்மனம். ஃபார் எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் நாயை கண்டா பயப்படுவாங்க. அது காரணம் அவங்களுக்கு ஒரு நாலு வயசில் வந்து அவங்க நாய் வந்து கடிச்சிருக்கும் அவங்கள. ஸோ அதனுடைய நினைவாக வந்து அவங்க வந்து நாயை பார்த்தா பயந்துட்டு இருப்பாங்க. ஹிப்னோதெரப்பியை பயன்படுத்தி அவங்களுடைய உணர்வுகளையும் மனநிலையையும் மாற்ற முடியும். அதாவது அவங்களுக்கு சின்ன வயசில் நாய் கடிச்சிருந்ததுன்னு சொன்னோம். ஸோ அந்த மனநிலையை, நாய் மேலே உள்ள பயத்தை நம்மளால் ஹிப்னோதெரப்பியை பயன்படுத்தி மாற்ற முடியும். அவரை ஹிப்னோடைஸ் பண்ணி அவருடைய குழந்தை பருவத்துக்கே அழைச்சிட்டு போய் நான்கு வயதில் நடந்த அந்த நிகழ்வுக்கே போய் நாய் மேலே உள்ள அச்சத்தை மாற்றலாம். இதை தான் பாசிட்டிவ் போஸ்ட் ஹிப்னாட்டிக் செஷன் சொல்லுவாங்க. பல திரைப்படங்களில் ஃபார் எக்ஸாம்பிள் ஏழாம் அறிவு, ஏழாம் அறிவில் டாங்குலி வந்து ஒருத்தவங்கள அப்படியே முழுசாக வந்து ஹிப்னோடைஸ் பண்ணி கட்டுப்படுத்துவாங்க. ஸோ அவங்க டாங்குலி என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே எதிர்க்கில் உள்ளவங்க ஹிப்னோடைஸ் ஆனவங்க அதை அப்படியே செய்வாங்க. ஸோ அது உண்மை கிடையாது. ஹிப்னோட்டிக் நிலைங்கிறது ஒரு செமி ஸ்லீப் ஸ்டேஜ், அரை தூக்க நிலை. அதாவது ஒருத்தவங்க தூக்கம் முழு தூக்கமும் இல்லாமல் முழுசாக விழிச்சிருக்கவும் இல்லாமல் அந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஸ்டேஜ் தான் ஹிப்னோட்டிக் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம சொல்கிறதும் வெளியே என்னென்ன நடக்குங்கிறதும் அவங்களுக்கு ஹிப்னோடைஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், கேட்கும். சில நாடுகளில் ஹிப்னோடைஸ் முறைங்கிறது ஒருத்தவங்களை முழுமையாக கட்டுப்படுத்துகிற அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் அது முழுசாக தெரியலை. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒன்று இல்லவே இல்லைங்கிறாங்க டாக்டர்கள். ஹிப்னாட்டிசம் பண்ணி ஒருத்தவங்க மூளையை ஃபுல்லாக கட்டுப்படுத்த முடியுங்கிறது கிடையாது. அதாவது ஒருத்தவங்க மனநிலை பாதிக்கப்பட்டோ ஏதாவது ஒரு பதற்றத்துலேயோ பேர் அதிர்ச்சிலையோ இருந்தாங்கன்னா அவங்க ஹிப்னாடைஸ் பண்ணி, அதாவது அவங்கள அமைதிப்படுத்தி அந்த மூலியமாக அவங்களுடைய மனநிலையை அமைதிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க சில மருத்துவர்கள். அதுவும் ஒருவரை ஹிப்னோடைஸ் பண்ணி முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. அவங்க அமைதியான நிலையில் அமைதியான சூழலில் இருப்பாங்க. ஸோ அவங்க நம்ம சொல்கிறத பொறுமையாக அவங்க காதில் வாங்குவாங்க. அதை கேட்டு அவங்க அமைதியாக அவங்க ஆழ் மனதில் உள்ள விஷயங்களை பொறுமையாக வெளியே சொல்லுவாங்க. ஹிப்னாட்டிசத்தை திரைப்படங்கள் பார்த்து மக்கள் எவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்காங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்னு சொன்னால், ஒரு மனநல மருத்துவருடைய அனுபவம். அவங்கக்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க. அவங்க கேட்டிருக்காங்க, என்னுடைய முன்னாள் காதலியை வந்து மறக்கணும், ஹிப்னாடைஸ் பண்ணி நீங்கள் மறக்க வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒருத்தவங்க வந்து, என் பொண்ணு வந்து யாரையும் லவ் பண்ணுறா, நீங்கள் வந்து அது அவளை ஹிப்னாடைஸ் பண்ணி நீங்கள் அவன் யாருன்ட்டு வந்து எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இப்படியெல்லாம் ஹிப்னாடைஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் நிறைய டிவி ஷோஸில் இந்த மாதிரியான ஹிப்னோடைசம் ப்ரோக்ராம்லாம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாமே உண்மை கிடையாது. அதாவது அவங்க ஆழ் மனதிற்கு போய் அவங்களுடைய முன் ஜென்மத்தை வெளிக்கொண்டு வரேன், இந்த மாதிரியான ஷோக்கெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்க முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டு அதன்படி அந்த சேனலோடைய டிஆர்பி ரேட்டிங்ஸ் அதிகமாகிறதுக்காக இவங்க பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஹிப்னாட்டிசத்தில் நிறைய மூட நம்பிக்கைகள் கூட இருக்குது. அதாவது இந்த பேய் பேய் வருது ஒருத்தவங்களுக்கு, சாமி வருது, அந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஹிப்னாடைஸ் பண்ணி ஒருத்தவங்களை கட்டுப்படுத்த முடியுமான்னு கூட கேட்டிருக்காங்களா. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து இருக்குது அப்படின்ட்டு சில டாக்டர்கள் சொல்கிறாங்க. அதாவது அந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு தீர முடியாத பிரச்சனைகளை அவங்க ஆழ் மனதில் பதிஞ்சு அது ரொம்ப எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபோர்ஸாக வெளியாகும்போது அவங்களுடைய உணர்ச்சி லெவல் வந்து அதிகமாகிடுது. ஸோ அதை தான் பேய் வருது, சாமி வருதுன்னு அவங்க உணர்ச்சி லெவல் அதிகமாக காட்டுறதுனால அவங்களுக்கு வந்து நம்ம அப்படி தோணுது. இப்போது ஹிப்னாட்டிசம் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்ப்போம். பேருக்கு இருக்கக்கூடிய சில மன பிரச்சனைகள், சில தீராத பயங்கள், இருட்டை பார்த்தா பயம், காடை பார்த்தா பயம், இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் ஹிப்னாடைஸ் பண்ணி சரி பண்ண முடியும். அதாவது ஒருவருடைய ஆழ் மனதிற்கு சென்று, அதாவது அந்த தூக்க நிலைக்கு செமி ஸ்லீப்பிங் ஸ்டேஜுக்கு போய் அவங்கள அவங்களுடைய மனதிற்கு போய் அந்த அந்த தருணத்துக்கு போய், அதாவது அந்த இன்சிடென்ட் நடந்த தருணங்களுக்கு தருணத்துக்கு போய் அவங்களுடைய மனநிலையை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவரை ஹிப்னோடைஸ் பண்ணி அவருடைய பதற்றத்தை குறைக்கலாம், வலியை குறைக்கலாம், துக்கத்தை குறைக்கலாம், புகைப்பிடித்தலை குறைக்கலாம், இன்னும் தீராத பழக்கத்தையும் குறைக்கலாம். அடுத்து ஹிப்னோடைஸ் மாதிரி வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா யோஜன் தெரப்பி, அதாவது யோகா மூலியமாக நம்மளுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு தெரப்பி இருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக படிப்பே வராத குழந்தைக்கு கூட ஒரே நாளில் முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய குழந்தைய மாற்றலாமா. சில ஆண்களுக்கு பெண்கள் குரல் இருக்கும், இந்த பிரச்சனையை கூட ஒரே நாளில் தீர்த்தரலாம். அதே மாதிரி பிறக்கும்போது நல்ல மனநிலையோடு பிறந்து வளர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைக்கு சில பிரச்சனைகள்னால அவங்களுடைய மனநிலை மாற்றங்கள் அடைஞ்சிடறாங்க. ஸோ இதை கூட வியோஜன் தெரப்பி மூலியமாக சரி செஞ்சிடலாமா. ஆனால் அரசு மருத்துவமனையில் ஏன் இல்லைன்னா ஒவ்வொரு டாக்டருக்குமே ஹிப்னோடைஸுங்கிற ஒரு பயிற்சி கொடுக்கப்படுது. ஆனால் சில மருத்துவர்கள் ஹிப்னோடைஸுங்கிறது ஒரு பழைய கால பயிற்சின்னு சொல்கிறாங்க. இது இதை தாண்டி இன்னும் அட்வான்ஸ்டாக இப்போ நிறைய வந்துருச்சு. அதாவது மருந்து கொடுத்தும் சரி பண்ணலாம், மருந்து இல்லாமலும் சரி பண்ணலாம், சிபிடி மூலியமாகவும் சரி பண்ணலான்ட்டு நிறைய அட்வான்ஸ்டான டெக்னிக்ஸ் வந்துருச்சு. இதன் காரணமாகவே ஹிப்னோடைஸ் வந்து தொலைஞ்சு போகுதுன்னே சொல்லலாம். இந்த ஹிப்னோடைஸை வந்து நம்ம ஒரு எக்ஸசைஸ் மாதிரி டெய்லி வந்து யூஸ் பண்ணிக்கலாமே தவிர உடனடி வந்து தீர்வு காண முடியாது அப்படிங்கிறதுனால இன்னும் அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸ் நிறைய வந்துருச்சுங்கிறதுனால இதை யாருமே அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. இந்த ஹிப்னாடைஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.